வணக்கம் மக்களே! நாம இன்னைக்கு இந்த வீடியோல எத பத்தி பார்க்க போறோம்னா, காட்டுப் பன்றிகள பத்தின ஆச்சரியமான தகவல பத்தி தாங்க நம்ம பார்க்க போறோம். மனிதனுக்கும் காட்டுப் பன்றிக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டுங்க. மனிதன் புதிய கற்காலத்திலிருந்து வீடுகளில பன்றிகளை வளர்த்து வந்தானுங்க. பல ஆயிரம் ஆண்டுகளாகவே காட்டுப் பன்றிகளுடன் கலப்பு செய்து வீட்டு பன்றிகளை உருவாக்கி உள்ளானுங்க.
कितने
மனித தலையீடுகள் மூலம் உலகம் முழுவதும் பன்றிகள் வளர்க்கப்பட்டனங்க.
कर लिया तो
பாலூட்டி விலங்கு பட்டியலில் மிக அதிகமாக வளங்களில் வனங்களில் வாழும் விலங்குகளில் நான்காவது இடத்தில் இருப்பவை வந்து பார்த்தீங்கன்னா, இந்த காட்டுப்பன்றிகள் தாங்க.
आलम।
இந்திய காட்டுப்பன்றி வந்து பார்த்தீங்கன்னா, மோபின் காட்டுப்பன்றி, அந்தமான் க- பன்றி எனவும் அழைக்கப்படுதுங்க. இந்தியா முதல் நேபாளம், பர்மா, மேற்கு தாய்லாந்து மற்றும் இலங்கை வரை இந்திய காட்டுப்பன்றிகள் வந்து பரவிடுதுங்க. காட்டுப்பன்றிகள் வந்து பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தொம்போதாம் ஆண்டு வாக்கில் வாக்னார் என்பும் அறிவியலாளர் வந்து பார்த்தீங்கன்னா, இதை பற்றி விவரித்து ஒரு நூல் எழுதியிருக்காருங்க. காட்டுப்பன்றிகள் பார்த்தீங்கன்னா, வீட்டு பன்றிகளை விட இது சிறியதுங்க. இதன் தலை பெரியதாகவும் உடல் சிறியதாகவும் இருக்குங்க. இதன் கால்கள் வந்து ரொம்பவே குட்டையானவைங்க. காட்டுப்பன்றிகளுக்கு பார்க்கும் திறன் மிகவும் குறைவுங்க. இதற்கு காதுகள் சிறியதுங்க. ஆகவே கேட்கும் திறன் வந்து மிகவும் குறைவுங்க. இதனை ஈடு செய்யும் வகையில் நுகர்வு ஆற்றல் வந்து மிக அதிக அளவில் வந்து காட்டுப்பன்றிகளுக்கு இருக்குதுங்க. பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா, காட்டுப்பன்றிகள் தலையை குனிந்து தரையை நுகர்ந்தபடியே நடந்து செல்லுங்க. உடல் சாம்பல் கலந்த கருமை நிறம் உடையதுங்க. உடல் முழுவதும் குட்டையான முரட்டு முடிகளை வந்து கொண்டதுங்க. இதனோட உயரம்னு பார்த்தீங்கன்னா, ஐம்பத்தைந்து முதல் நூற்றி இருபது சென்டிமீட்டர் வரை இருக்குங்க. மேலும் தொண்ணூறு முதல் இரநூறு சென்டிமீட்டர் நீளமும் வரை இது வளருங்க. இதன் கீழ்தொடையில் வந்து பார்த்தீங்கன்னா, இரண்டு வந்து கோரப்பற்கள் வளைந்து வெளியே நீட்டு கொண்டிருக்குங்க. காட்டு பன்றிகளால் ஒரே ஒரு தீமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, காற்று பன்றிகள் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகள் பாதிக்கப்படுறாங்க. வனப்பகுதியில் போதிய உணவு கிடைக்காததால் விளைச்சல் நிலங்களுக்கு வந்து அவை புகுந்து விளைச்சல் நிலங்களை வந்து அவை பாதிப்படைய செய்யுதுங்க. காட்டுப்பன்றிகள் வந்து பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா, காட்டுப்பன்றிகளை வேட்டையாடுவதில் தடுக்கப்பட்டதுங்க.